தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற வலியுறுத்தி chennai ஆட்சியர் அலுவலகம் அருகே போராட்டத்தில் ஈடுபட்ட sathunavu ஊழியர் சங்கத்தினரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், அங்கு உள்ள சூழல் குறித்த விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வணக்கம் அபிராமி. வரையறுக்கப்பட்ட காலைமுறை ஊதியம், குடும்ப பாதுகாப்புடன் கூடிய குறைந்தபட்ச ஓய்வூதியம் 7,850 ரூபாய் வழங்க வேண்டும், பணிக்கொடையாக 5 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி sathunavu ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டத்துல ஈடுபட்டு வந்தாங்க கடந்த காலங்கள்ல. இதை பார்த்து கொண்டிருந்த திமுக 2021ஆம் ஆண்டு தேர்தல் வாக்குறுதியாக 313 sathunavu ஊழியர்களுக்காக அவர்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் என்று வாக்குறுதி அளிக்கப்பட்டது. அந்த வாக்குறுதி எதுவும் இந்த 4.5 ஆண்டுகளை நிறைவேற்றப்படாததுனால தமிழ்நாடு முழுமைக்கு இன்று போராட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழக அரசுடன் நடைபெற்ற பேச்சுவார்த்தை தோல்வி அடைந்ததுனால இன்று முதல் காலை வரையற்ற வேலை நிறுத்தம் போராட்டத்தை மாநிலம் முழுவதும் sathunavu ஊழியர்கள் மேற்கொண்டுள்ளனர். மேலும் sathunavu துறையில 65,000த்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் உள்ளதால் ஒரு இடத்தில் சமைத்து 2-3 மையங்களை உணவு வழங்கும் நடைமுறை உள்ளதை கண்டித்தும் இந்த போராட்டத்துல கோஷங்கள் எழுப்பப்பட்டது. அவர்களுடைய வேலை பளு குறைய வேண்டும் என்பதற்காக தமிழ்நாடு முழுமைக்கும் இந்த போராட்டம் நடத்தப்பட்ட நிலையில chennai ராஜாஜி சாலையில் உள்ள ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பு திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்ற கோரி இன்றைக்கு 100க்கும் மேற்பட்ட sathunavu ஊழியர்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அப்போது அப்பகுதியில் இருந்த கற்பகம் என்கின்ற sathunavu ஊழியர் காவல்துறையினர் வலுக்கட்டாயமாக கைது செய்த போது மயக்கமடைந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடியுது. அது மட்டுமில்லாமல் தொடர்ந்து அந்த பகுதிகளில் நூற்றுக்கணக்கான காவலர்கள் குவிக்கப்பட்டிருந்தாங்க. அவர்களுடைய கோஷங்கள் எழுப்பப்பட்ட பின்பு சாலை மறியல் ஈடுபடுவதற்காக sathunavu ஊழியர்கள் வந்து முற்பட்ட பொழுது காவல்துறையினர் sathunavu ஊழியர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு அதன் பிறகு குண்டுக்கட்டாக கைது செய்த காட்சிகளும் நம்மால் பார்க்க முடிந்தது.
தகவல்களுக்கு நன்றி பாவேந்தர்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 89397 50009.